ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. இன்று நாம் ஹமாஸ் இஸ்ரேல் யுத்தத்தினுடைய அந்த சமாதான உடன்படிக்கை குறித்து வேதம் என்ன சொல்கிறது, அதை குறித்து நாம் தியானிப்போம். இஸ்ரேலில் வந்து அக்டோபர் ஏழாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் தொடங்கின போர் இந்த அக்டோபரில் தான் ரெண்டு வருஷம் கடந்து சமாதான உடன்படிக்கை ஏற்பட்டது. ஆனால் அந்த சமாதான உடன்படிக்கையை ஆண்டவர் என்ன கூறுகிறார் அப்படின்றத நாம் வேத வசனங்கள் ஆதாரத்தை கொண்டு நாம் வந்து அது நிலைக்குமா இல்லை நிலைக்காம போகுமா அப்படின்றது வேதம் என்ன சொல்லுகிறதுன்றது நாம் ஆண்டவர் சொன்ன வார்த்தைகளை நாம் இன்று அறிந்து கொள்வோம். ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, உன் கண்மணியை தொடுகிறவன் உன்னை தொடுகிறவன் என் கண்மணியை தொடுகிறான்றார். ஓ, ஆண்டவருடைய கண்மணியை தொட்டவனை ஆண்டவர் வந்து எந்த காலத்திலையும் விட மாட்டார் இல்லையா? கண்மணின்னா நம்ம கண்ணுடைய கருவிழி. கருவிழி வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம ஆட்டோமேட்டிக்னெல்லாம் நிறைய சொல்கிறோம் இல்லையா? ஆட்டோமேட்டிக்காக ஆன் பண்ணிட்டு அதுவே எல்லாத்தையும் செய்யணும். அது மாதிரி நம்ம கண்ணு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆட்டோமேட்டிக் தான். நம்ம எங்கேயோ கவனத்தில் எங்கேயோ இருப்போம். ஆனால் நம்ம கண்ணுக்கிட்ட ஏதாவது வந்ததுன்னா உடனடி நம்மளுடைய அந்த கண் ரப்பைகள் என்ன செய்யும்னா கண்ணை மூடும், உடனே மூடி தடுக்கும். இப்போது கண்ணுக்கு ஒன்றும் ஆகாமல் அப்போவே ஆட்டோமேட்டிக் மாதிரி தான் நம்மளுடைய கண்ணை ஆண்டவர் படிச்சிருக்கிறார். அதுபோல் ஆண்டவர் வந்து இஸ்ரேல் மக்கள் கேட்டாலும் கேட்கலனாலும் அவர்களை பாதுகாப்பார். அதுக்கு வேத வசனம் என்ன சொல்லுது? எண்ணாகமம் இருபத்தி மூணுல, அவர் யாக்கோபிலே அக்கிரமத்தை காண்கிறதும் இல்லை, இஸ்ரவேலிலே குற்றம் பார்க்கிறதும் இல்லை. அவருடைய தேவனாகிய கர்த்தர் அவர்களோடு இருக்கிறார். ராஜாவின் ஜெயகம்பீரம் அவர்களுக்குள் இருக்கிறது. தேவன் அவர்களை எகிப்திலிருந்து புறப்பட பண்ணினார். காண்டாமிருகத்துக்கு ஒத்த பலன் அவர்களுக்கு உண்டு. இப்போ இன்னைக்கு நாம் பூமியில் உள்ள மிருகங்கள்லேயே பார்த்தோம்னா காண்டாமிருகத்துக்கு மிகப்பெரிய வலிமை உண்டு. ஏன்னா அதை விட வலிமையானது யானையும் இல்லை. யானையும் காண்டாமிருகத்தை பார்த்தா ஓடும், சிங்கமும் ஓடும். எல்லா சிங்கம் பத்து சிங்கம் இருபது சிங்கம் வந்தாலும் முயற்சி பண்ணுமே தவிர சிங்கங்கள் ஆனாலும் காண்டாமிருகத்தை வீழ்த்த முடியாது. இப்போது அன்னைக்கே வந்து ஆண்டவர் வந்து இஸ்ரேல் மக்களுக்கு அத்தகைய பலத்தை கொடுத்துருக்கிறார். அவர்களுடைய குணம் அது மாதிரி, அவர்களுடைய பலன் அது மாதிரின்னு கொடுத்துருக்கிறார். அதனால தான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எத்தனையோ நாடுகள் இன்றைக்கி இஸ்ரேலை ஒழிக்கணும்னு நூற்றி நாற்பது நாடுகளுக்கு மேலே ஐநா சபையில் வாக்கெடுப்பு நடத்தினாங்க. இஸ்ரேலு அந்த டூ ஸ்டேட் சொல்யூஷன் கொண்டு வரணும், இரண்டு ரா நாடுகள் கொண்டு வரணும்னு அதுக்கு இஸ்ரேலுக்கு எதிராக அவர்கள் அத்தகைய செயல்களெல்லாம் செஞ்சாங்க. ஏன் இதை நம்ம சொல்கிறோன்னா, இஸ்ரேல் வந்து இஸ்ரேல் அவர்களுடையது, தேவனுடையது, அது அவர்களுடைய தேசம் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டது.
இந்த காலகட்டத்தில் அவர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, ஒப்பந்தம் போட்டாங்க. அந்த ஒப்பந்தத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா பிணைய கைதிகளும் அங்கே இறந்தவங்களையும் அவர்களுடைய பிரேதங்களையும் கொடுக்கணும் அப்படின்னு தான் ஒப்பந்தம். ஆனால் இன்றைக்கு அந்த ஒப்பந்தங்களை கொடு அந்த ஒப்பந்தத்தின்படி கொடுக்காம இன்னும் வந்து பதினாறு பதினேழு சடலங்கள் வந்து இன்னும் கொடுக்கல. கேட்டால் அதை தேடி எடுக்கிறதுல கஷ்டம், அது மண்ணுக்குள்ளே பொதிஞ்சிருக்கும், இடிபாடுகள் இருக்கும் அப்படின்ற. இப்போது ஒப்பந்தம் போடுறதுக்கு முன்னாடி கொடுப்பேன்னு சொன்னாங்க இல்லையா, அப்போது அதெல்லாம் தயார் பண்ணி வச்சுக்கிட்டு தானே அந்த வார்த்தையெல்லாம் பேசியிருப்பாங்க. ஆனால் அதெல்லாம் இல்லாமல் சொல்ல மாட்டாங்க. ஆனால் அவர்களுக்கு என்னென்னா, இந்த பிரேதங்களை வச்சுக்கின்னு, ஏன்னா இஸ்ரேல் விட மாட்டான். இஸ்ரேல் ஏன் விட மாட்டான்னா, இஸ்ரேலுடைய வரலாறு தெரிஞ்சவங்களுக்கு, வேதத்தை அறிஞ்சவங்களுக்கு தெரியும். என்ன சொல்றார் ஆண்டவர்னா, மோசே தன்னுடன் கூட யோசேப்பின் எலும்புகளை எடுத்துக்கொண்டு போனான். யோசேப்பு வந்து எகிப்து நாட்டில் ராஜாவுக்கு அடுத்தபடியான நிலையில் அந்த நாட்டை அரசாட்சி பண்ணுற ஒரு நிலையில் இருந்தார். அப்போ இவர்களுடைய சகோதரர்கள்லாம் பஞ்ச காலத்துக்காக எகிப்துக்கு போகிறாங்க. இவங்க சொல்லுவாங்க, அவங்க சொந்த நாடு எகிப்து, எகிப்துக்கு அப்போ ஓடி போயிட்டாங்க, எகிப்துலேருந்து தான் வந்தாங்கன்னு புதுசாக கதை சொல்லுவாங்க. ஆனால் வேதம் என்ன சொல்லுதுன்னா, யோசேப்பு அன்னைக்கு வந்து சகோதரர்களால் வஞ்சிக்கப்பட்டு ஒரு குழியில் தள்ளினா அங்கே வழிபோக்குற போன எகிப்து மக்களில் ஒரு சிலர் எடுத்துகிட்டு போயிடுறாங்க. அவரை அவரை கூப்பிட்டு போனோடனே அங்கே அவர் நல்ல அழகும் சௌந்தரியமாக நல்ல அழகுள்ள இருந்தோடனே அவருடைய நல் ஒழுக்கத்தினால அவர் ராஜாவுக்கு அடுத்தபடியான அனைத்து அதிகாரங்களும் பெற்றிருக்கிறார். அப்போது பஞ்ச காலத்தில் தன் சகோதரர்கள் வரும்போது சகோதரர்களை அவர் அறிந்து கொள்கிறார். ஏன்னா அவர் சிறு வயதில் போனதுனால சகோதரர்களுடைய முகங்கள் அவருக்கு நல்லா தெரியும். ஆனால் சிறு வயதிலே போனதுனால அவருடைய மூத்த சகோதரர்களுக்கு அவருடைய முகம் அவ்வளவு அடையாளம் தெரிய வாய்ப்பில்லை. ஏன்னா பெரியவனாக ஆக முக தோற்றம் மாறும். ஏன்னா அவர்கள் வளர்ந்தவர்கள், இவர் அப்போதான் வளர்றது இல்லையா? அந்த காலகட்டத்தில் தான் தன் சகோதரர்கள் கண்டறிந்து அவர்களுக்கு உணவு கொடுத்து உடை கொடுத்து அவர்களை அங்கே தங்க வச்சு அதுக்கப்புறம் எகிப்திலிருந்து வராரு வராங்க எல்லாமே. அப்போதான் சொல்றாரு, மோசே தன்னுடன் கூட யோசேப்பின் எலும்புகளை எடுத்துக்கொண்டு போனான். தேவன் நிச்சயமாக உங்களை சந்திப்பார், அப்போது உங்களோடு கூட என் எலும்புகளை இவ்விடத்திலிருந்து கொண்டு போங்கள் என்று யோசேப்பு சொல்லி இஸ்ரவேல் புத்திரரை உறுதியாய் ஆணையிடும்படி செய்தான். ஆனா என்ன, அவர் ராஜாவா இருக்கார் இல்லையா, ராஜாக்கு அடுத்தபடியா. ஏன்னா அவருடைய ஆணைகள்லாம் மீற முடியாது. அதே டைம்ல வந்து அவர் சகோதரர்கள் தன்னுடைய முற்பிதாக்களோடு தன்னுடைய சடலம் தன்னுடைய எலும்புகள் இருக்கணும் அப்படின்னு அவர்கள் ஆசைப்படுவாங்க. இன்னைக்கு நம்ம போன்ற கிராமங்களில் கூட சில த சொந்த ஊரில் தாய் தகப்பனோட என்னை போய் அடக்கம் பண்ணுன்னு சொல்வது உண்டு இல்லையா? அதே வேதத்திலிருந்து வந்த குணங்கள் தான் அதெல்லாம். இப்போ இவர்கள் வந்து எலும்பானாலும் விட மாட்டாங்க, கொண்டு வரணுன்ற கலாச்சாரம் உள்ளவர், பண்புடையவர்கள், அந்த அளவுக்கு பாசம் மிகுதி உடையவர்கள். அநேக பன்னெண்டு பேர் பன்னெண்டு கோத்திரங்களாக இருந்தாலும் இன்றைக்கு எவ்வளோ ஒற்றுமையாக ஒன்றா இருக்கிறாங்க.
அதனால இவர்கள் சடலத்தெல்லாம் விடவே மாட்டாங்க. நம்ம இதை வச்சு இவர்களோட இனி பேச்சுவார்த்தை செஞ்சு நம்மளுடைய பிரச்சனைகளை தீர்க்க முடியுமான்னு பார்க்கலான்னு இவங்க வச்சுக்கின்னு கொடுக்காம இருக்காங்க. இவங்க கொடுக்காம இருக்க இருக்க இஸ்ரேல் வந்து போர் செஞ்சிட்டே தான் இருப்பான். இஸ்ரேலு சந்தி யோசேப்பு தன் சகோதரரை நோக்கி, நான் மரணமடையப் போகிறேன், ஆனாலும் தேவனை உங்களை நிச்சயமாக சந்தித்து நீங்கள் இந்த தேசத்தை விட்டு தாம் ஆபிரகாமுக்கும் ஈசாக்குக்கும் யாக்கோபுக்கும் ஆணையிட்டு கொடுத்திருக்கிற தேசத்துக்கு போக பண்ணுவார் என்று சொன்னதுமன்றி, தேவன் உங்களை சந்திக்கும் போது என் எலும்புகளை இவ்விடத்தில் கொண்டு போவீர்களாக என்று சொல்லி யோசேப்பு இஸ்ரவேல் புத்திரரிடத்தில் ஆணையிட்டு கொடுத்தான். இப்போ நீங்கள் எப்படியும் தே நம் முற்பிதாக்கு ஆணையிட்டு கொடுத்த தேசத்துக்கு நீங்கள் போவீங்க. இப்போ போகும்போது என் எலும்புகளை அங்கே கொண்டு போங்க அப்படின்றார். இப்போது அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தான் எலும்பு எத்தனை நிறைய இடத்துல சொல்லியிருக்காரு யோசேப்பு, நம்ம முற்பிதாக்கள் இடத்துல என்னை திரும்ப போய் அடக்கம் பண்ணுங்க அப்படின்னெல்லாம் வந்து பின்வரும் சந்ததி கிட்ட சொல்றார், அவர்களுடைய சந்ததியில பின்னாடி வந்தவங்க கையில். இப்போ பின்பு மோசே யாசேர் பட்டணத்தில் வேவு பார்க்கிறவர்களை அனுப்பி அவர்கள் அத்தேசத்தை கிராமங்களை கட்டிக்கொண்டு அங்கே இருந்த எமோரியரை துரத்தி விட்டார்கள். இப்போ இது என்ன சொல்றாருன்னா, இஸ்ரவேலில் இன்னைக்கு இருக்கிற இன்டெலிஜென்ஸ், இந்த புலன் ஆய்வு பண்றவங்க இருக்காங்க இல்லையா, அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அன்னைக்கே மோசே என்ன சொல்றாருன்னா, வேவு பார்க்கிறவர்களை பின்பு மோசே யாசேர் பட்டணத்துக்கு வேவு பார்ப்பவர்களை அனுப்பினான். இப்போ இந்த உளவுத்துறையெல்லாம் வந்து இவர்களுக்கு மற்றவர்களுக்கு இன்றைக்கு வேணும்னா அது, ஆனால் இது பைபிளில் மூவாயிரம் நாலாயிரம் வருடங்களுக்கு முன்னாடியே வேவு பார்க்கிற அந்த குணம் வந்து அவர்கள்கிட்ட இருக்கு. ஆண்டவர் அவருக்கு சொல்லியிருக்கிறார், அவங்க போய் வேவு பார். அதனால தான் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உலகத்திலேயே தலை சிறந்த மொசாட், அந்த உளவுத்துறைக்கு நிகரான உளவுத்துறை எதுவுமே இல்லை. இனிமே வருமானதுக்கும் சந்தேகம், யாரும் வரமாட்டாங்க. ஏன்னா அவர்கள் செய்த சாதனைகள்லாம் பார்த்தீங்கன்னா ஏ அதை நம்புறதுக்கே சாத்தியமே இல்லை. ஏன்னா ஹமாஸ் வந்து இஸ்ரேல் மேலே போர் செஞ்சு, போர் என்ன முடியாது, தீவிரவாத தாக்குதல் செஞ்சாங்க இல்லையா? அந்த காலகட்டத்தில் இதுவரையும் எவ்வளோ போர்களை நாம் பார்த்துருக்குறோம், படிச்சிருக்கிறோம் வரலாற்றில். ஆனால் தலைமை பொறுப்பில் இருக்கிறவங்களை அகற்றுனது நாம இப்போதான் புதுசாக வந்து வேதத்தில் நான் படித்தவங்களுக்கு நமக்கு தெரியும். இன்னைக்கு கண்கூட நம்ம பார்க்குறோம். அந்த ஹமாஸினுடைய தலைவர் யாகிய சின்வார், இஸ்மாயில் அனியா, முகமது சின்வார், இந்த யாகியா சின்வாருடைய தம்பி, இவர்கள் தான் வந்து அந்த ஹமாஸினுடைய தலைமை பொறுப்பில் தலைவர்களாக இருந்து அந்த மக்களை தீவிரவாத செயலுக்கு தூண்டுறவங்க, கற்றுக் கொடுக்குறவங்க. அங்கே சின்ன சின்ன பிள்ளைகளுக்கெல்லாம் தீவிரவாதத்தை வந்து அவர்கள் கிளாஸ் மாதிரி எடுக்கிறாங்க. நம்ம பார்க்குறோம் செல்லில் வந்து மீடியாவில் பார்த்தோம்னா அவர்கள் வந்து குழந்தைங்களுக்கு சொல்லித்தரதை நம்ம பார்க்குறோம். இப்படி தீவிரவாதிகளாகவே அவர்கள் வளர்க்குறாங்க. ஆனால் இவர்கள் என்ன தீவிரவாதிகளாக வளர்த்தாலும், எவ்வளோ தீவிரவாதிகளை வளர்த்தாலும், இது மற்ற நாடுகளுக்கு ஓரளவுக்கு வேணுமானா வந்து சாத்தியப்படலாம். இஸ்ரவேல் தேசத்துக்கு நீ தீவிரவாதியாக வந்தாலும், மிகப்பெரிய இராணுவங்களாக வந்தாலும் இஸ்ரவேல் தேசத்தை ஒன்றும் பண்ண முடியாதுன்னு தான் ஆண்டவர் சொல்கிறார் இல்லையா? அதனால இஸ்ரவேல் தேசத்தை யாராலையும் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு தான் சொல்கிறார். இப்போது இவர்கள் பண்ண அந்த செயல் கொடுக்க வேண்டியது அந்த சடலங்களையும் கொடுத்துட்டு இருந்தாங்கன்னா ஓரளவுக்கு அவர்கள் எப்படி பார்த்தாலும் இஸ்ரவேல் வந்து சமாதானம் அடையாது. ஏன்னா ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, அவர்கள் எல்லைகள் அகண்ட இஸ்ரேல். ஆபிரகாமுக்கு சொல்றாரு, உன்னுடைய கால்கள் மிதித்த தேசமெல்லாம் உனக்கு நான் தருவேன், உன் பிள்ளைகளுக்கும் உன் சந்ததிக்கும் தருவேன்றார். இப்போ பிற்பாடு மகிமை உண்டாகும் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். உங்களை கொள்ளையிட்ட ஜாதிகளுக்கு என்னை அனுப்பினார், உங்களை தொடுகிறவன் அவருடைய கண்மணியை தொடுகிறான். இந்த முதல்ல வசனம் சொன்னோம் இல்லையா, அதான் இது. உன்னை தொடுகிறவன் என் கண்மணியை தொடுகிறான். ஆண்டவருடைய கண்மணியை தொடுகிறான். இஸ்ரேல் மக்களை தொட்டு ஆண்டவருடைய கண்மணியை தொட்டதாக ஆண்டவர் சொல்றார். அப்போ அவருடைய கண்மணியை தொட்டும் அவருடைய பிள்ளைகளை தொட்டவங்களை அவர் விடுவாரான்னா விடமாட்டார். அதே மாதிரி அகண்ட இஸ்ரேல், இஸ்ரேல்ன்றது ஆபிரகாமுக்கு கொடுத்தது இப்போ இருக்கிற இந்த சின்ன இஸ்ரேல் இல்லை. அது லெபனானில் கொஞ்சம் இருக்குது, சிரியாவில் கொஞ்சம் இருக்குது, ஜோர்டானில் கொஞ்சம் இருக்குது, எகிப்தில் கொஞ்சம் இருக்குது. இப்படி பல தேசங்களில் அவர்களுடைய இடம் இருக்குது. இங்கே என்ன சொல்றார்? யோசேப்பின் புத்திரர் பெத்லகேமை வேவு பார்க்க ஆட்களை அனுப்பினார்கள். இது போல அவர்கள் வேவு பார்த்து அவர்கள் உளவுத்துறை இருக்கிற வரைக்கும், ஆண்டவர் அவர்களுடைய தேவன் இருக்கிற வரையும் அவர்களை ஒன்றுமே யாராலையும் செய்யவே முடியாது. ஏன் சொல்ல வரேன்னா, அவர்கள் ஆண்டவர் வந்து உன்னை தொடுகிறவன் என் கண்மணியை தொடுகிறன்றார். இப்போ இதில் என்ன சொல்றாரு? அவருடைய ராஜாக்களை உன் கையிலே ஒப்பு கொடுப்பார், அவர்கள் பேர் வானத்தின் கீழ் இல்லாதபடி அற்று போகுன்றார். அவருடைய ராஜாக்களை உன் கையிலே ஒப்பு கொடுப்பார். இப்போ ராஜாக்களை ஒப்பு கொடுப்பார்னா நாம பார்க்குறோம், ஹிஸ்புல்லா தலைவர் ஹசன் நசருல்லா அவர் ஒரு இருபது ஆண்டுகளாக தீவிரவாதம் பண்றாரு. இருபது ஆண்டுகளாகவே தலைமறைவாக இருக்கிறார். அவர் யாருக்கு பயந்து தலைமறைவாக இருக்கிறார்னா, அமெரிக்காவுக்கு பயந்து தலைமறைவாக இருந்தார். அமெரிக்கா அவரை தேடிட்டு தான் இருந்தது தவிர இதுவரையும் அவரை கண்டுபிடிக்கல, ஒன்றும் பண்ணலை. ஆனால் இஸ்ரேலோட அந்த ஹிஸ்புல்லா சண்டை போட்டு ரெண்டு மாதம் மூணு மாதம் கூட ஆகலை. அவர் ஹசன் நஸ்ருல்லா மிக வலிமையான தலைவர், இதை செய்வார் அதை செய்வார், ஒன்றரை லட்சம் ஏவுகணை வச்சிருக்கிறாரு, ரெண்டு லட்சம் ஆர்மி வச்சிருக்கிறாரு அப்படின்னெல்லாம் வந்து மிகப்பெரிய பில்டப் கொடுத்து பேசிட்டு இருந்தாங்க. எப்போ பார்த்தா மண்ணில் அவங்க இஸ்ரேல் அடித்த அடியில் அவரை தோண்டி எடுக்கவே ஒரு வாரத்துக்கு மேலே ஆயிடுச்சு. பூமிக்கு அடியில் இரநூறு அடி உள்ளே இருக்கிறார், அவ்வளோ உள்ளே இருக்கிற அடிக்கிறார். காரணம் என்னென்னா, ராஜாக்களை உன் கையிலே ஒப்பு கொடுப்பேன்றார். நமக்கு தெரியும் ஈரானோட போரில் எத்தனை மிகப்பெரிய கமாண்டோக்களும் விஞ்ஞானிகளும் அணு ஆயுத விஞ்ஞானிகளும் எவ்வளோ பேர் இறந்தாங்கன்றத ஒரே ஒரு வாரத்தில் பார்த்தா சுத்தமாக இல்லை. இருபது பேர் விஞ்ஞானிங்க, இருபது பேருக்கு மேலே தளபதிங்க. இப்போ அவரை கூட ஏன் விட்டாங்கன்னா, அவர் வயசாயிருச்சு, இப்போ இஸ்ரேல் அடித்தா அவரை கடவுளாக மாற்றிடுவாங்க அப்படின்ற ஒரு கருத்தெல்லாம் இஸ்ரேல்லேருந்து சொல்கிறாங்க. அதனால வயதானவர் இன்னும் கொஞ்ச நாளில் இயற்கை மரணமே அவருக்கு வந்துடும், அதனால் அவரை தொடவானா அப்படின்னு அவர்களாகவே விரும்பி விட்டது தான் அவரை. அதனால் இஸ்ரேலை எதுக்கிறதுனால எந்த பிரயோஜனமும் இல்லை இந்த ஹமாஸுக்கு. அவர்களுடைய சடலங்களை கொடுத்துருக்கணும், கொடுக்கல. இப்போ திரும்ப போர் வந்து இந்த ஒப்பந்தம் நிலைக்காது. இந்த ஒப்பந்தம் நிலைக்காதுன்னு வேதத்தில் தெளிவாக சொல்கிறாரு. உன்னுடைய எதிரிகளோடு உடன்படிக்கை பண்ண வேண்டான்றாரு. இப்போ எதிரினா அவர்கள் அங்கே இருக்கிற அரபியர்களுக்கு வந்து இன்றைக்கி நல்ல நட்புலாம் கொள்ளுவாங்க. ஆனால் அவர்களுடைய எண்ணங்கள்லாம் என்னன்னா, இஸ்ரவேல் அந்த இடத்துல இருக்கவே கூடாது. அவர்களுடைய முதல் வாயிலிருந்து வர வார்த்தையை இஸ்ரேல் அழியணும், அமெரிக்கா அழியணும், அப்புறம் அவர்கள் கிறிஸ்தவர்களும் அழியணும்னு கோஷமிடுவார்கள். அதுபோல் வந்து அவர்களுடைய நோக்கங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இஸ்ரேல் அழியணும், அமெரிக்கா அழியணும். இப்போது இந்த மாதிரி கொள்கை உடையவர்களோட ஒப்பந்தம் போகிறது ஆண்டவர் விரும்ப மாட்டார். அதனால் இந்த ஒப்பந்தம் வந்து நிலைக்குமான்றது வேதத்தின்படி நிலைக்காது. இவர்கள் மனிதர்களாக சேர்ந்து ஒரு சில ஒப்பந்தங்கள் போட்டிருக்கிறாங்க. அந்த போர் வந்து அவ்வளோ சீக்கிரம் நிற்காது. ஏன்னா ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, அகண்ட இஸ்ரேல், யாக்கோபு, ஆபிரகாம், யாக்கோபு, ஈசாக்கு கொடுத்த அந்த இஸ்ரவேல் தேசத்தை, கானான் தேசத்தை அவர்கள் முழுமையாக பெற்றுக்கொள்ளும் வர இந்த போர்கள் நடந்து கொண்டு தான் இருக்கும். அவர்கள் முழுமையாக அவர்களுடைய அகண்ட இஸ்ரேலை கண்டிப்பாக நிச்சயமாக பெறுவாங்க. ஏன்னா வேதம் அப்படி தான் சொல்லுது. வேதத்தில் சொன்ன எந்த வார்த்தையும் பொய்யா போனதில்லை. பொய் உரைக்க நான் மனுபுத்திரனோன்றார் ஆண்டவர். அதனால பொய் சொல்ல மாட்டார் ஆண்டவர். ஏன் பொய் சொல்ல போறாரு? ஏன்னா ஆண்டவர்ன்றது அவர்களுக்கு ஏற்றுக்க உலகத்தில் இன்றைக்கு மற்ற மக்களுக்கு அந்த அளவுக்கு தெரில. ஏன்னா உலக வரலாறு பார்த்தீங்கன்னா காசா மொட்டையடிக்கப்படும், காசா மண்மேடாக்கப்படும். இன்னைக்கு உலக அரசியல் தெரிஞ்சவங்களுக்கு நல்லா தெரியும், காசா மண்மேடாயிருக்கு, காசா மொட்டையடிக்கப்பட்டிருக்குது. இஸ்ரவேலை எதிர்த்து நிற்கிறவன் யார் என்றார் ஆண்டவர் வேதத்தில். இஸ்ரேலை எதிர்த்து நிற்கிறவன் யார், உனக்கு எதிராக நிற்பவன் யார் என்றார். அது எந்த அளவுக்கு நூறுக்கு நூறு சதவீதம் உண்மைன்றதை இன்னைக்கு உலக அரசியல் தெரிஞ்சவங்க பார்ப்பாங்க. ஏன்னா இஸ்ரேலை சுற்றி அநேக இஸ்லாமிய நாடுகள், அரபியர்கள். இங்கே ஜாதி சண்டை வந்தால் எப்படி என் ஜாதி என்றான் இல்லையா, இங்கே மதம் சண்டை வந்தால் என் மதம் அப்படின்னுவாங்க. ஆனால் இஸ்ரேலில் அங்கே இருக்கிற அரபியர்கள் அரபியர்களை தான் இன்றைக்கி ஹமாஸ் தீவிரவாதிகள் அடிக்கிறாங்க. ஒரு நாடு எதிர்த்து கேட்கல, ஒரு நாடு எதிர்த்து வரல. வந்தான் சின்ன சின்ன அமைப்புகள் தீவிரவாதிகள் வந்தாங்க, அத்தனை பேரும் அடித்து அந்த ஹவுதீஸு ஏமன்லேருந்து வந்தான். இன்னைக்கு அதில் இருக்கிற தளபதி, அதில் இருக்கிற தலைவர், அந்த பிரதமர், ஏமனுடைய பிரதமர், இதெல்லாம் கேட்கும்போது எவ்வளோ அதிசயம் ஆச்சரியமாக இருக்கு பாரு. ஒரு நாலு ஏவுகணை அனுப்பிச்சா அதில் ஒரு ஏவுகணை, எத்தனையோ ஏவுகணை அனுப்பிச்சான், ஒரு நாள் நாலு அனுப்பிச்சா அதில் ஒன்று வெடித்து ஒரு உயிர் போயிடுச்சு. அந்த ஒரு உயிருக்கு அந்த நாட்டு பிரதமரையே எடுத்துட்டான். பிரதமர் கொன்னுட்டான், தளபதி கொன்னுட்டான், இராணுவ மந்திரி கொன்னுட்டான், அந்த ஹவுத்தினுடைய தலைவரையும் கொன்னுட்டான். இது மாதிரி இது உலகத்தில் இதுவரை யாராவது செஞ்சுருக்காங்களா? இது போல் துல்லிய தாக்குதல் யாரும் செஞ்சதில்லை. சொல்லுவாங்க, நான் இதை செய்வேன் அதை செய்வேன், பூமியிலேருந்தே இருக்க மாட்டேன், மேப்லேருந்தே எடுத்துருனாலாம் நிறைய நாடுகள் பேசி நம்ம பார்த்துருக்குறோம். ஆனால் இதுவரையும் இஸ்ரேல் செஞ்ச ஒரு இந்த செயல் யாரும் செய்யலை. ஆனால் இஸ்ரேல் தான் இதை செய்கிறாங்க. எப்படி செய்கிறாங்க அப்படின்னா, அவர்களுக்கு தேவன் கொடுத்த அந்த உளவு பார்க்கிற உளவுத்துறை அறிவு, அவர்களுக்கு காண்டாமிருகத்துக்கு ஒத்த ஒரு வீரம், பலம், இதெல்லாம் ஞானத்தை கொடுத்துருக்கிறாரு, செல்வத்தை கொடுத்துருக்கிறாரு. நாட்டில் ஒன்றுமே இல்லை, பாலைவனத்தை இன்னைக்கு சொர்க்க பூமியாக மாற்றி வச்சிருக்கிறாங்க. அதே காலகட்டத்திலேருந்து தான் நாங்கள் இருக்கிறோன்றாங்க இந்த காசாவில் இருக்கிறவங்க, பாலஸ்தீனன்றவங்க. ஆனால் ஒரு வளர்ச்சியும் இல்லை. அவங்க வளர்த்து காசாவில் திராட்சை தோட்டம், சாத்துக்குடி தோட்டம், ஆப்பிள் தோட்டம் இப்படியெல்லாம் உருவாக்கிட்டு இருந்தாங்க. யார்? இஸ்ரேல் மக்கள். அங்கே கொஞ்சம் பேர், சில ஆயிரம் பேர் இருந்தாங்க. ஆனால் அவர்களையும் வந்து பென்குரியன் அங்கேருந்து கூட்டு வந்துட்டார். அவர் பிரதமராக இருக்கும்போது டேவிட் பென்குரியன் அவர் கூட்டு வந்துட்டார். கூட்டு வந்த பேர் அதெல்லாம் அழித்து நாசம் பண்ணி உள்ள பூமிக்கடியில் குகைங்களை பண்ணி இப்படி ஒரு அழிவு பாதையை தான் தேர்வு செய்கிறாங்களே தவிர ஆக்கப்பூர்வமாக அமைதியான பாதையை அவர்கள் இந்நாள் வரையும் தேர்வு செய்யலை. இப்போது வேதம் சொல்லுகிறபடி இன்றைக்கி உலகத்தில் நடக்கிறது. ஆனால் உலக மக்களில் அதை ஏற்றுக்கொள்வதற்கு அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு தயக்கம். வேதம் என்ன சொல்லுதோ அப்படியே நடக்குது. காசா மொட்டை எடுக்கப்படணும்னா மொட்டைக்கு, காசா மண்மேடாக்கப்படணும்னா மண்மேடு ஆயிடுச்சு இல்லையா? இஸ்ரவேலே உனக்கு எதிர்த்து நிற்பவன் யார்?
இன்னைக்கு இதே இந்தியா அது போல எல்லாம் ஒரு போர் நடந்தால் பல நாடுகள் வந்து எதிர்த்து நிற்பாங்க. இங்கே பல தீவிரவாத தாக்குதல் பண்ணியிருக்காங்க இதுவரை இந்தியா சுதந்திரத்திலேருந்து. ஆனால் நம்மளால் எதிர்த்து யாரையும் இது போல் ஒரு பெரிய ஒரு தீவிரவாத தாக்குதல் பண்ணவங்களை அழிக்க முடியல. அவர்களுடைய தலைவர்களையோ அவர்களுடைய பிரதமர்களையோ அழிக்க முடியல. நான் வேதம் சொல்லுது இஸ்ரேலுக்கு, அது அப்படியே நடக்குது. நான் வேதத்தை ஏற்றுக்கொள்ள தான் மற்ற மக்களுக்கு தயக்கம், வேற ஒன்றும் இல்லை. ஏன்னா நாம் போகிற வழி தான் சரின்றது அவர்களுடைய நோக்கமாக இருக்குது. போல இஸ்ரேல் வந்து உடன்படிக்கை பண்ணவோ எது பண்ணாலும் அது நிலை நிற்காது. ஏன்னா ஆண்டவர் வந்து அகண்ட இஸ்ரேலை இஸ்ரேல் மக்களுக்கு தரேன்னு சொல்லியிருக்கிறாரு. அதற்கு இந்த ஒப்பந்தங்கள்லாம் தடையாக இருக்கும். அந்த தடையெல்லாம் வந்து ஆண்டவர் விலக்கி அவர்களுடைய அகண்ட இஸ்ரேலை கண்டிப்பாக கிடைக்கும். அதனால் வேதம் என்ன சொல்லுது நம்ம அதை பார்ப்போம். கிறிஸ்துவ மக்கள் அதிகமாக இதை வந்து ஊக்கமாக உன்னிப்பாக பார்த்து படிக்கணும். ஆண்டவர் மேலே நாமும் விசுவாசம் வைக்கணும் என்று கூறிக்கொண்டு இத்துடன் இந்த பதிவை முடித்துக் கொள்கிறேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துக்கு துதி கன மகிமை என்றென்றும் இருப்பதாக. ஆமேன்.